Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, என்னுடைய மூணாவது பையனோட பர்த்டே செலப்ரேஷன் தாங்க நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சண்டே அன்னைக்கு காலையில் தம்பியை நேரமாக குளிக்க வச்சுட்டு புது ட்ரெஸ்ஸெல்லாம் போட்டு செப்பல்ஸ்லாம் போட்டு குலதெய்வ கோயிலுக்கு போகிறதுக்காக நாங்கள் ரெடி ஆகிட்டோம். இந்த ட்ரெஸ்ஸு வந்து நான் ரெண்டு ட்ரெஸ் எடுத்தேன். இதில் ஒரு ட்ரெஸ்ஸு எனக்கு ரொம்ப பிடிச்ச ட்ரெஸ்ஸு, அந்த ட்ரெஸ்ஸு தான் இது. இது அவனுக்கு ரொம்ப அழகாக பொருத்தமாக இருந்தது. நாங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு தரிசனம் நல்லபடியாக முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தாங்க. அப்போ வந்து என்னுடைய அண்ணா, அண்ணி, அண்ணன் பசங்க எல்லாருமே வந்திருந்தாங்க. அவங்க வந்து இப்போ தம்பி போட்டுக்கிறான் இல்லையா, அந்த ட்ரெஸ்ஸை தான் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. இது ரொம்பவே அவனுக்கு வேர் பண்ணவும் ரொம்ப அழகாக இருந்தான். அந்த ஷூ வந்து நான் ஏற்கனவே எடுத்து வச்சுருந்தேங்க. இந்த ட்ரெஸ்ஸுக்கு அந்த ஷூ செட் ஆகிடுச்சு. எவ்வளோ நீட்டாக எவ்வளோ அழகாக இருக்கான் பாருங்க. என் தங்கம் இப்போ தாங்க நடக்கவே ஆரம்பிக்கிறான். இப்போ தான் அப்பப்போ ஒவ்வொரு அடி எடுத்து வைப்பான், அப்படியே கீழே விழுந்துருவான். இன்னும் சரியாக நடக்க ஆரம்பிக்கலை. அதுக்கப்புறம் கேக்கு வெட்டுறதுக்காக என்னுடைய அண்ணன் பசங்க, என்னுடைய பிள்ளைங்க எல்லாமே கேக்கெலாம் எடுத்து வச்சு இந்த பலூன்லாம் எல்லாம் ஊதி எல்லாமே டெக்கரேட் பண்ணிட்டாங்க. ஆக்சுவலாக இந்த பலூன்ஸ் எல்லாம் நாங்கள் கடையில் தாங்க வாங்கினோம், ஆன்லைனில் ஆர்டர் போடலை. அதுக்கான டைமும் எனக்கு இல்லை. தம் தம்பிக்கு வந்து இந்த ட்ரெஸ் எல்லாம் போட்டு அழகாக ஜம்முன்னு கேக்கு வெட்ட ரெடி பண்ணியாச்சு. என்னுடைய அண்ணி தான் இதெல்லாம் போட்டு அழகாக ரெடி பண்ணி விட்டாங்க தம்பியை. பாருங்கள் எவ்வளோ அழகாக விளையாண்டுட்டு இருக்கிறான். இப்போ தாங்க ஒவ்வொரு நடை எடுத்து வைக்கிறான், இன்னும் சரியாக நடக்க ஆரம்பிக்கலை. நாங்கள் அப்புறம் கேக்கு வெட்டுறதுக்கு எல்லாம் ரெடி ஆகிட்டோம். அதுக்குள்ளவே நாங்கள் பிரியாணி இது எல்லாமே, சிக்கன் கிரேவி இதெல்லாம் என் பசங்க ரொம்ப கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. எங்கள் அண்ணி பிரியாணி செஞ்சால் ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக செய்வாங்க. அப்புறம் பிரியாணிலாம் செஞ்சு வச்சுட்டு நாங்கள் கேக்கு வெட்ட ரெடி ஆகிட்டோம். இதோட என்னோடய பொண்ணு, என் அண்ணன் பசங்க, என்னுடைய பையன் இது எல்லாமே சேர்ந்து சரி நாங்களும் தான் கேக்கு வெட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போய் நின்று பாருங்கள் கேக்கு வெட்ட எல்லாம் ரெடி ஆகிட்டாங்க. இதுக்கப்புறம் என்னுடைய அண்ணன் வந்து இல்லை நானும் தான் வெட்டுவேன் அப்படின்னு சொல்லி தம்பியை வாங்கிட்டு அண்ணன் கேக்கு வெட்டுவார். என்னுடைய அண்ணாக்கிட்ட வந்து என் பையன் போகவே மாட்டான். ஆனால் எங்கள் அண்ணனுக்கு ரொம்ப பிடிக்கும் என்னுடைய குழந்தைங்கள்லாம். அவன் குழந்த மாதிரி ரொம்ப ஆசையாக ரொம்ப கேர் எடுத்து பார்த்துப்பான். பாருங்கள் எங்கள் அண்ணனும் கேக்கு வெட்டுறாங்க சேர்ந்து. தம்பி பாருங்கள், தம்பியோட ரியாக்ஷன் பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. அப்படியே அந்த கேட்கவே எனக்கு தான் எல்லாமே அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு இருப்பார். கேக்கு வெட்டி அப்புறம் ரிலேட்டிவ் வீட்டில் நாங்கள் பக்கத்தெல்லாம் கொடுத்துட்டு எல்லாத்துக்குமே பக்கத்தில் இங்கே அவங்க பெரியப்பா சித்தப்பா வீடு எல்லார் வீட்டுக்கும் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நாங்கள் சரி பிரியாணிலாம் செஞ்சு வச்சுருந்தோம். அந்த பிரியாணிலாம் சாப்பிட்லாமே, பிரியாணி நமக்காக எவ்வளோ நேரம் தான் வெயிட் பண்ணுறோம், நம்ம அது சூடாக இருக்கிறப்பயே சாப்பிட்லான்னு சொல்லிவிட்டு நாங்கள் சாப்பிட போயிட்டோங்க. பிரியாணி, இந்த சிக்கன் கிரேவி இது எல்லாமே எங்கள் அண்ணி ரொம்ப அழகாக சூப்பராக பண்ணுவாங்க. அவங்க பண்ணாவே என் பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இன்றைக்கி எங்களுடைய வீட்டு சமையல் எல்லாமே எங்கள் அண்ணி தான் பண்ணிருந்தாங்க. நான் வரத்துக்குள்ளேயே, நாங்கள் கோயிலுக்கு போயிட்டு வரத்துக்குள்ளேயே இதெல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. ஃபைனலாக எல்லாம் சாப்பிட்டாச்சு. டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருந்தது. ஓகே.